அதிகாலைச் செபம். கண் விழிக்கும்போது, இயேசுவே, மரியாவே, யோசேப்பே, உங்கள் பாதுகாப்பில் இந்த புதிய நாளை தொடங்குகிறேன். இன்று நான் எந்த ஒரு தீமையையும் காணாமலும், தீயவற்றை நினைக்காமலும், பாவச் செயல்களில் ஈடுபடாமலும் இருக்க எனக்கு அருள் புரியுங்கள். ஆமேன். படுக்கையை விட்டு எழும்போது, ஆண்டவராகிய இயேசுவின் திருப்பெயரால் நான் எழுந்திருக்கிறேன். இந்த படுக்கையிலிருந்து நான் எழுந்தது போல என் பாவ நிலையிலிருந்தும் நான் விடுபடச் செய்யும். நான் மீண்டும் பாவத்தில் விழாதபடி இன்று முழுவதும் என்னை பாதுகாத்தருளும். ஆமேன். அன்றையநாளைஅர்ப்பணிக்கும் செபம். இயேசுவே, உம் மீது கொண்டுள்ள அன்புக்காகவும், பாவிகள் மனம் மாற வேண்டியும், அன்னையின் மாசற்ற இருதயத்திற்கு எதிராகச் செய்யப்படும் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் இந்த முழு நாளையும் உமக்கு அர்ப்பணிக்கிறேன். ஆமேன்.